அனைவருக்கும் வணக்கம். தேனி மாவட்டம் நியோமேக்ஸ் முதலீட்டாளர் பாதுகாப்பு சங்கம். என்னோட பேர் மணிகண்டன். அனைத்து நண்பர்களுக்கும் ஒரு முக்கிய அறிவிப்பு, ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நம்ம இந்த வீடியோ மூலிமா எல்லார்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். என்ன சொல்ல வந்திருக்கோம் அப்படின்னா, இப்போது எல்லாருக்கும் நியோமேக்ஸில் பணம் போட்டுட்டு நிறையா கஷ்டத்தோடையும் துன்பத்தோடையும் இருக்கீங்க. இதுக்கு தீர்வு எங்கேயுமே கிடைக்கல. அதனால் நம்ம சங்க ரீதி என்ன பண்ணோம் அப்படின்னா, இதுக்கு முழுமையான தீர்வு எப்படி கொடுக்குறது அப்படிங்கிறத யோசித்து நம்மளுடைய அட்வொகேட்டுடைய அறிவுறுத்தல்படி எல்லாருடைய மக்கள் வந்து நம்ம கூடி பேசி ஒரு முடிவு எடுத்திருக்கோம். அந்த முடிவுக்கு எல்லா மக்களுமே வந்து சம்மதம் தெரிவிச்சுட்டாங்க. இந்த வீடியோ எதுக்காக போடுறோம் அப்படின்னா, இனி நமக்கு யாரெல்லாம் கம்யூனிகேஷன் கிடைக்காம இருக்கீங்களோ, யாருக்கெல்லாம் ஒரு புரிதல் இல்லாமல் இருக்கோ, அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஹெல்ப்பாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நினச்சி போடுறோம். என்ன போடுறோம் அப்படின்னா, இந்த விஷயத்தை இந்த வீடியோ மூலியமாக நம்ம என்ன சொல்ல வந்திருக்கோம் அப்படின்னா, எல்லாருமே வந்து இது வரைக்கும் EOWல நாங்கள் போன வாரம் கேட்குற வரைக்கும் 1886 பேர் வந்து இந்த மாதிரி FIR copy வந்து சீல் வச்சு கையில் வாங்கியிருக்காங்க. மிச்ச பேர் வந்து கம்ப்ளைண்ட் மட்டும் பண்ணியிருக்காங்க. அவங்கள யாரையுமே இன்னும் கூப்பிடாம இருக்காங்க. அவங்களுக்கு கூப்பிட்டு அடிச்சு கொடுத்துருவாங்க. இப்போ நம்ம என்ன வேலையில் இறங்கியிருக்கோம் அப்படின்னா, இப்போது இந்த FIR copy யார் கையிலலாம் வச்சுருக்கீங்களோ, இந்த வீடியோ பார்த்துட்டு யாருக்கெல்லாம் தீர்வு வேணும்னு நினைக்கிறீங்களோ, யாரெல்லாம் எங்களுடைய சங்கத்தில் இணையணும்னு நினைக்கிறீங்களோ, எங்கள் குரூப்பில் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து ஒரு வாட்ஸ்அப் குழு ஒன்று தனியாக ஆரம்பிச்சிருக்கோம் 3 நம்பரில். அவங்க எல்லாமே இந்த வீடியோ பார்த்துட்டு எங்கள் சங்கத்தில் இணையணும்னு நினச்சி விரும்புகிறவங்க, மன ரீதியாக உண்மையாக விரும்புகிற எல்லாமே வந்து இந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்து எங்களுக்கு வந்து சென்ட் பண்ணீங்க அப்படின்னா நாங்கள் எல்லாத்தையுமே வந்து நோட் பண்ணி கம்ப்ளீட்டாக வச்சுக்கிட்டே வருவோம். வந்ததுக்கப்புறம் மொத்தம் எத்தனை கஸ்டமர்ஸ் வந்து ஒன்று சேர்ந்துருக்காங்க அப்படிங்கிறத வந்து அடுத்து நம்ம மதுரை மீட்டிங்கில் வந்து நம்ம சொல்ல போகிறோம். சொல்லிவிட்டு அந்த மதுரை மீட்டிங்கில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாத்தையுமே ஒன்று சேர்த்துட்டு எவ்வளோ பேர் FIR ஆகியிருக்காங்க, அதில் எவ்வளோ மக்கள் உள்ளே வந்திருக்காங்க, எவ்வளோ பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இன்னும் FIR copy வாங்காமல் இருக்காங்க அப்படிங்கிற மொத்தமாக கூட்டிகிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, DRO மூலியமாகவோ இல்லை அப்படின்னா கம்பெனிகிட்ட பேசி DRO மூலியமாகவோ சட்ட ரீதியாகவோ ஒரு 3 விஷயத்தையுமே ஒன்று சேர்த்து மிக மிக வேகமாக சுலபமாக முடிக்கிற மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம பண்ணலாம் அப்படின்ட்டு முடிவெடுத்திருக்கோம். அதுக்கான விஷயத்தையும் சட்ட ரீதியாகவும் DRO மூலியமாகவும் கம்பெனி மூலியமாகவும் பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு தான் இருக்குது. அது எவ்வளோ வேகமாக நம்ம ஒன்று கூடனா மட்டும்தான் இது எல்லாமே சுமூகமாக முடிக்கிறதுக்கான வேலைகள் மிக மிக சீக்கிரமாக முடியும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம இந்த வீடியோ மூலியமாக சொல்கிறோம். எதுக்காக இந்த அறிவுறுத்து நம்ம வந்து லோக்கலில் வாய்ஸ் கால் போட்டதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 250 FIR போட்ட மக்கள்ஸ் வந்து சென்னை, பெங்களூரு, பாண்டிச்சேரி, மதுரை, திருச்சி அப்படின்னு எத்தனை மாவட்டத்தில் இருக்காங்களோ அவங்க எல்லாமே வந்து நமக்கு வந்து அமுச்சு விட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் வாட்ஸ்அப்லேயும் வந்திருக்காங்க. இன்றைக்கி நேரடியாக வந்து ஒரு 200 கம்ப்ளைண்ட் வரைக்கும் FIR ஆன கம்ப்ளைண்ட்ஸ் வந்து நம்ம சங்க ஆஃபீஸில் வந்து கொடுத்துருக்காங்க.
அதனால இனி எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாம் ஒன்று கூடி நம்ம சொல்யூஷன் கொடுக்கணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டோம். நம்ம எல்லாம் ஒன்று கூடினா மட்டும்தான் இந்த கம்பெனியில் ஒரு தீர்வு கொடுக்க முடியுமே தவிர, நம்ம எல்லாமே பிரிஞ்சு இருக்க இருக்க கண்டிப்பாக இந்த கம்பெனி நமக்கு சொல்யூஷன் கொடுக்காது. ஏன் அப்படின்னா கம்பெனி தரப்பில் மற்ற மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த கேஸ் இப்படியே இழுத்துட்டே போய்கிட்டு இருந்தால் இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்காது, 1048 பிரச்சனைகள் வந்து அடுத்தடுத்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிற்கிது. நம்ம ஒன்று கூட்டிட்டோம் அப்படின்னா டிஆர்ஓ மூலியமாக ஈஸியான சுமூகமான முடிவு, கம்பெனிட்ட பேச்சுவார்த்தை பண்ணி டிஆர்ஓ மூலியமாக வந்து ஈஸியாக 5 ஆக்ட் மூலியமாக நம்ம ஒரு ஈஸியான சுலோபமான ரொம்ப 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 எளிமையான முறையில் வந்து கண்டிப்பாக நமக்கு சொல்யூஷன் கிடைக்கும். அதுக்கான சட்ட ரீதியான விஷயங்கள் நம்ம எல்லாமே பேசிட்டோம், கம்பெனிட்டையும் பேசியிருக்கோம், டிஆர்ஓ மூலியமாக பேசியிருக்கோம். மீண்டும் மீண்டும் இந்த விஷயத்தை நம்ம எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, இது எல்லாமே தீர்வு வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறோம். எல்லா மக்களும் புரிஞ்சுட்டு கண்டிப்பாக எல்லாமே ஒத்துழைப்பு கொடுங்க. நம்ம வேகமாக வந்து மிக சீக்கிரமான தீர்வுக்கான பலனை நோக்கி போவோம். நன்றி, வணக்கம். இப்போ வந்துட்டு நம்ம தேனி மாவட்டத்திலிருந்து 192லேருந்து அவங்களுடைய கம்ப்ளைண்ட் நம்பர்ஸ் இருக்குது. மொத்தம் 26 கம்ப்ளைண்ட்ஸ் அவங்ககிட்ட இருக்காங்க. நம்ம சங்கத்தில் வந்து இன்றைக்கி ஜாயின் பண்ணியிருக்காங்க. இவங்க எல்லாமே எஃப்ஐஆர் ஆன கம்ப்ளைண்ட்ஸு. இவங்க எல்லாமே வந்து நம்மளுக்கு தீர்வு வேணும்னு சொல்லி நம்ம சங்கத்தில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இது போல் யாரெல்லாம் எஃப்ஐஆர் வாங்கி கம்ப்ளைண்ட்ஸில் இருக்கீங்களோ அவங்கெல்லாம் வந்து நம்மளுடைய சங்க நம்பருக்கு வந்து கண்டிப்பாக தொடர்பு கொடுங்க. ஏன் அப்படின்னா அதுக்கான சொல்யூஷனை நோக்கி நம்ம வேகமாக போயிட்டுருக்கோம். நன்றி.
நான் பொருளாதார குற்றப்பிரிவில் கொடுத்த complaint FIR copy number serial number 32 சங்கத்தில் கொடுத்துருக்கிறேன். கம்பம் சங்கத்தில் கொடுத்துருக்கிறேன். ஏற்றுக்கிட்டு எனக்கு அதுக்கு உண்டான தீர்வை எனக்கு கொடுங்க சார்.
நான் நியோமேக்ஸால் பாதிக்கப்பட்டோர் சங்கம் அப்படின்னு ஒரு சங்கத்தை அமைச்சு அதனுடைய தலைவர் ஒருங்கிணைப்பாளர் இருக்கேன். 10 மாவட்டத்தில் சேர்ந்து எங்கிட்ட ஒரு 120 130 மெம்பர்ஸ் இருக்காங்க. எல்லாருமே EOWல கேஸ் கொடுத்தவங்க. இது அத்தனை பேரும் நாங்கள் ஒரு வருஷமாக ஃபைட் பண்ணிகிட்டு இருக்கோம். நாங்களும் நிறைய முயற்சி செஞ்சிட்ருக்கோம். நாங்களும் மவுண்டு கட்டி கூட சொத்து எடுத்துடலான்னு முடிவு பண்ணிட்டோம். இதுக்கிடையில் தேனி மாவட்ட நியோமேக்ஸ் முதலீட்டாளர்கள் சங்கம் தீவிரமாக போராடுறதுனால ரெண்டுமே ஒருங்கிணைந்து போராடினா பலமாக இருக்கும்னு நினச்சி எல்லார்ட்டையும் நாங்கள் சம்மதத்தை கேட்டு எல்லாருக்கும் வாட்ஸ்அப் குரூப்பில் மெசேஜ் அனுப்பி இப்போ எல்லாம் இணைஞ்சிட்டோம். எங்கள் சங்கத்தினுடைய எத்தனை பேரும் ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அதனால் நாங்கள் தீவிரமாக செயல்படுவோம். நாங்கள் அறவழி போராட்டம் தான், ஆனால் ஒரு காசு கூட சும்மா விட மாட்டோம்.
நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம செயலாளர் பேசுனது நீங்கள் கேட்டிருப்பீங்க. அதன் அடிப்படையில் இப்போ டிஸ்பிளேல ஒரு 3 நம்பர் வந்திருக்கும். சங்கத்தோட பர்சனல் நம்பர் மற்றும் 2 பொறுப்பாளர் நம்பர் வந்திருக்கும். இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்த தகவலை சொல்லிவிட்டு அவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு இந்த மாதிரி எஃப்ஐஆர் காப்பியை நீங்கள் அனுப்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களை அந்த குழுவில் இணைச்சிருவாங்க. ஏன்னா அந்த குழுவில் இணைச்சாதான் நம்ம அடுத்த மதுரையில் ஒரு பெரிய மீட்டிங் ஆர்கனைஸ் பண்ண போகிறோம். அந்த மீட்டிங்கில் வாய்ஸ் ஆஃப் alagar சாமி சாரை வச்சு ஒரு சட்டப்படியான நடவடிக்கைக்கு போய் நம்ம எல்லாருக்கும் ஒரு சுமூகமான தீர்வு கிடைக்க போகுது. அதை நோக்கி முன்னேற முடியும். அதனால் வந்து இந்த 3 நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிவிட்டு மறக்காமல் உங்களோட இந்த எஃப்ஐஆர் காப்பி அனுப்பிச்சாதான் அந்த குரூப்பில் சேர்ப்பாங்க. அப்போ தான் அவங்க வந்து அடுத்த மீட்டிங் டேட் என்னன்னு சீக்கிரமே சொல்ல போகிறோம். அப்போ நம்ம எல்லாரும் சந்தித்து ஒரு நல்ல தீர்வு எடுப்போம். நன்றி.